மனித பிறப்பிற்கு 7 ஜென்மங்கள் உள்ளது என்பது உண்மையா, அல்லது இதில் ஏதும் சூட்சுமம் உள்ளதா? இதை பற்றி சித்தர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள்? வாருங்கள், இந்த காணொளியில் சற்று விரிவாக பார்ப்போம். மறக்காமல் காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனிதன் ஒரே ஒரு வாழ்க்கையால் முடிவதில்லை. அவன் செய்யும் கர்மங்கள் நல்லதோ கெட்டதோ பல பிறவிகளுக்கும் தொடரும். இந்த ஆன்மீக பயணத்தை விளக்குவதற்காக சித்தர்கள் 7 பிறவி என்ற உவமையை பயன்படுத்தினர்.
Ignorance, desire, karma, suffering, seeking, wisdom, liberation.
இந்த 7 நிலைகளையும் கடந்து தான் ஆன்மா முழுமை அடைகிறது. 7 பிறவி என்பது ஒரு கணக்கு அல்ல, ஆன்மாவின் வளர்ச்சியை சொல்லும் ஒரு ஆன்மீக மொழி. ஆன்மாவின் கதை. பழைய காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அவனுக்கு பெயர் அறிவழி. ஆனால் யாருக்கும் தெரியாது, இது அவன் முதல் பிறவி அல்ல. இது ஒரு நீண்ட ஆன்மீக பயணத்தின் தொடர்ச்சி. முதலாவது அஞ்ஞான பிறவி, இருளில் தொடங்கிய பயணம். அறிவழி தனது முதல் பிறவியில் உலகம் என்ன, வாழ்க்கை என்ன என்று அறியாமல் அறியாமையின் இருளில் வாழ்ந்தான். அவன் நினைத்தான், உடல் தான் நான், இதுவே எல்லாம். அந்த பிறவி ஒரு விதை மாதிரி. ஆனால் அந்த விதை இன்னும் முளைக்கவில்லை. இரண்டாவது ஆசை பிறவி, விருப்பங்களின் பிணைப்பு. அடுத்த பிறவியில் அவன் ஆசைகளால் கட்டுப்பட்டான். பொருள், புகழ், வெற்றி எதையும் அடைந்தாலும் மனம் நிறையவில்லை. அவன் ஓடினான், ஓடிக்கொண்டே இருந்தான். ஆனால் எதையும் பிடிக்க முடியவில்லை. அவனுக்கு தெரியாமல் கர்மத்தின் நூல் அவனை மெதுவாக கட்டிக்கொண்டே இருந்தது. மூன்றாவது கர்ம பிறவி, செயல் விளைவு சுழற்சி. மூன்றாவது பிறவியில் அவன் செய்த நன்மையும் தீமையும் அவனை துரத்தின. ஒரு பிறவியில் செய்த தவறு அடுத்த பிறவியில் துன்பமாக வந்து சேர்ந்தது. அவன் கேட்டான், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம்? ஆனால் பதில் அவனுக்கே தெரியவில்லை. அது அவன் கடந்த பிறவிகளின் நிழல். நான்காவது துன்ப பிறவி, மனம் உடையும் தருணம். நான்காவது பிறவியில் அவன் இழப்புகளையும் வேதனைகளையும் அனுபவித்தான். அன்பானவர்கள் பிரிந்தார்கள். வாழ்க்கை அவனை சோதித்தது. ஆனால் அந்த துன்பமே அவனுள் ஒரு கேள்வியை எழுப்பியது. வாழ்க்கையின் உண்மை என்ன? அந்த கேள்வி அவனின் ஆன்மீக பயணத்தின் முதல் ஒளி. ஐந்தாவது தேடல் பிறவி, உண்மையை தேடும் ஆன்மா. ஐந்தாவது பிறவியில் அவன் யோகத்தையும் தியானத்தையும் தேடினான். குருமார்களை சந்தித்தான், நூல்களை படித்தான். அவன் உணர்ந்தான், நான் உடல் அல்ல, நான் மனமும் அல்ல, என்னுள் இன்னும் ஏதோ இருக்கிறது. அவன் தேடல் தீவிரமானது. ஆனால் பயணம் இன்னும் முடியவில்லை. ஆறாவது ஞான பிறவி, விழித்தெழும் ஆன்மா. ஆறாவது பிறவியில் அவன் உண்மையை உணரத் தொடங்கினான். அவன் புரிந்து கொண்டான், எல்லாம் கர்மம், எல்லாம் அனுபவம், எல்லாம் பயணம். அவன் மனம் அமைதியானது, பற்றுகள் குறைந்தன. அவனின் உள்ளம் ஒளியாக மாறியது. ஏழாவது முக்தி பிறவி, பிறவிச் சுழற்சியின் முடிவு. ஏழாவது பிறவியில் அவன் பிறந்ததும் அவனின் கண்களில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. அவன் யாரையும் காயப்படுத்தவில்லை, அவன் எதையும் பிடிக்கவில்லை.
அவன் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவன் வாழ்ந்தது ஒரு ஒளி போல, ஒரு சுவாசம் போல, ஒரு ஆசீர்வாதம் போல. அவன் இறுதியில் உணர்ந்தான், நான் பிறவிக்காக பிறந்தவன் அல்ல, நான் விடுதலைக்காக பிறந்தவன். அந்த உணர்வோடு அவன் பிறவிச் சுழற்சியை தாண்டி முக்தியை அடைந்தான். இந்த ஏழு பிறவிகள் ஒரு கணக்கு அல்ல, ஒரு ஆன்மாவின் வளர்ச்சி. அறியாமையிலிருந்து அறிவிற்கு, அறிவிலிருந்து விடுதலைக்கு. இது ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் நடக்கும் அமைதியான, ஆழமான பயணம். மனிதன் இந்த ஏழு நிலைகளையும் கடந்த பின்னரே முக்தி நிலையை அடைகின்றான் என சித்தர்கள் விளக்குகின்றார்கள். ஆனால் மனிதன் இந்த ஏழு பிறப்புகளையும் பிறந்துதான் இந்த ஏழு நிலைகளையும் கடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த ஒரு பிறப்பில் அவன் இந்த ஏழு நிலைகளின் முழுமையையும் அடைந்து விடுகின்றானோ அதுவே அவனது இறுதி பிறப்பும் அவனது மோட்சத்திற்கு உரிய வழிமுறையும் ஆகும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு ஆன்மீக காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please subscribe the channel.